மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு மனிதனுக்கு தூக்கம் எவ்வளவு அவசியம் என்பதை நாங்கள் படித்திருக்கிறோம், விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறார்கள், ஆராய்ச்சி மூலமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் சீரான மனநிலையை பேணுவதற்கும் சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கும் தூக்கம் என்பது மிகவும் அவசியம். ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு சராசரியாக ஆறு மணி முதல் எட்டு மணி நேர தூக்கம் வேண்டும் என்பது மருத்துவ ரீதியான உண்மை. ஆனால் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் அதாவது முப்பது நிமிடங்கள் மட்டுமே ஒருவர் தூங்குகிறார் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? உண்மைதான். தமது வாழ்நாளை இரட்டிப்பாக்க அனுபவிப்பதற்காக ஜப்பானைச் சேர்ந்த நாற்பது வயதாகும் டைசுகி ஹாரி கடந்த பன்னிரண்டு வருடங்களாக நாள் ஒன்றுக்கு முப்பது நிமிடங்களை தூங்குகிறார். சரியா? வடக்கு ஜப்பானில் உள்ள ஹியோகியோ மாகாணத்தைச் சேர்ந்த ஹாரி தனது உடலையும் மூளையையும் குறைந்த தூக்கத்துக்கு பழக்கப்படுத்தியுள்ளதாகவும் அதன் மூலம் தனது செயல்திறன் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கிறார். நீண்ட நேர தூக்கத்தை விட ஆழமான குட்டி தூக்கம் உங்களின் செயல்திறனை மேம்படுத்தவும் வேலைத்திறனை அதிகரிக்கவும் உதவும் என்றும் அவர் நம்புகிறார். உதாரணமாக மருத்துவர்கள், தீயணைப்பு வீரர்கள் ஆகியோர் குறைந்த நேரம் ஓய்வெடுத்தாலும் அதிக ஊக்கத்துடன் செயல்படுகிறார்கள் என்று ஹோரி தெரிவித்திருக்கிறார். எது எப்படியோ இந்த செயற்பாடுகளை மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து Will you go with me என்ற நிகழ்ச்சி ஒளிபரப்பியது. ஒரு தொலைக்காட்சி ஒளிபரப்பியது. Will you go with me என்ற நிகழ்ச்சி மூலம் ஒளிபரப்பியது. ஆச்சரியப்படுத்தும் வகையில் நாளொன்றுக்கு இருபத்தாறு நிமிடமே தூங்கிய கோரி அதிக சுறுசுறுப்பாக தனது வேலைகளை செய்து வருகிறார். உணவு உண்பதற்கு பதிலாக பல மணி நேரத்துக்கு முன்னர் உடற்பயிற்சி செய்வதும் காஃபி குடிப்பதும் தூக்கத்தை நீக்கும் என்று அவர் சொல்கிறார். ஹாரி சரியா? கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு முதல் குறைந்த தூக்கத்திற்காக பயிற்சி வகுப்புகளை எடுத்து வருகிறாராம் ஹாரி. இதுவரை இரண்டு இரண்டாயிரத்து நூறு பேரை அல்ட்ரா ஷோர்ட் ஸ்லீப்பர்ஸ் ஆக ஹோரி தயார்படுத்தியிருக்கிறார் ஜப்பானில். அடேங்கப்பா. அதே போல வியட்நாமைச் சேர்ந்த எண்பது வயதான தாய் கோக் என்பவர் கடந்த அறுபத்தொரு வருடங்களாக தான் தூங்கவே இல்லை என கூறி பலரையும் ஆச்சரியப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் காய்ச்சலில் பாதிக்கப்பட்ட அவர் அதன் பின் தனது தூக்கம் திறனை இழந்து விட்டதாகவும் மருந்து மற்றும் தூக்க மாத்திரைகள் சாப்பிட்டும் தன்னால் தூங்க முடியவில்லை என்றும் அவர் தெரிவித்திருப்பது இப்பொழுது மருத்துவ உலகத்தை ஆச்சரியப்படுத்தி இருக்கிறது. இந்த காணொளி பிடித்திருந்தால் உங்களுடைய பின்னூட்டல்களை வழங்குங்கள். நன்றி.